إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وبعد. அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை கழித்து இன்றைய இந்த ஈகை திருநாளிலே எங்கள் எல்லோரையும் இந்த இடத்திலே ஒன்று சேர்த்த இறைவன் சுவர்க்கத்திலும் எங்கள் எல்லோரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், குன்தும் ஹைர உம்மா, நீங்கள்தான் இந்த உலகத்திலே சிறந்த சமுதாயம், சிறந்த சமுதாயம் என்று எங்களுடைய சமுதாயத்தை அல்லாஹ் போற்றி புகழுகின்றான். ஏன் தெரியுமா? தஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையான காரியங்களை உலக வாழ்க்கையிலே ஏவுகின்றீர்கள். வதன்ஹவுன அனில் முன்கர், தீமையான காரியங்களை தடுக்கின்றீர்கள். வதுமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொண்டும் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த சிறந்த சமுதாயமாகிய எங்களுடைய இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் பல அருள்களை, பல அருட்கொடைகளை, ரஹ்மத்துக்களை புரிந்திருக்கின்றான். அந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே வாழுகின்ற ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவனுக்கு அவனுடைய உலக வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தை வழங்குவதென்பது அல்லாஹ் எங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கருணை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு கல்வி அறிவை வழங்கி இருக்கின்றான், அதிகமானோருக்கு ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கின்றான், பொருளாதாரத்தை வழங்கி இருக்கின்றான். ஆடை இல்லாமல் இந்த இடத்திற்கு இன்று யாருமே வரவில்லை, எல்லோரும் புத்தாடை அணிந்தவர்களாக வந்திருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய வீடுகளை பாருங்கள், யாருடைய வீடாவது இன்று ஒழுகக்கூடிய நிலையிலே மழை பெய்தால் ஒழுகக்கூடிய நிலை இருக்கின்றதா? இல்லை. அல்லாஹ் எங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய கருணை. ஒரு காலத்திலே நாங்கள் எல்லோரும் நடந்து திரிந்தோம், நடந்து திரிந்தோம், மிதிவண்டிகளிலே திரிந்தோம். ஒரு வீடுகளில் கூட ஒரு மோட்டார் பைக் இல்லை, ஏனைய ஒரு வாகனம் இல்லை. ஆனால் அல்லாஹ் எங்கள் மீது புரிந்திருக்கக்கூடிய அருள், வீட்டுக்கு வீடு வாகனம், ஓ தம்பி, நானா, சகோதரன், சகோதரி என்று வாகனங்களை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான், சொத்துக்களை வழங்கி இருக்கின்றான். பிள்ளை செல்வங்களை சிலருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், சிலருக்கு கொடுக்கவில்லை. இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. சிறந்த கணவன்மாரை சிலருக்கு கொடுத்திருக்கின்றான், சிறந்த மனைவிமாரை சிலர் சிலருக்கு கொடுத்திருக்கின்றான், சிறந்த நண்பர் வட்டங்களை சிலருக்கு கொடுத்திருக்கின்றான். இவ்வாறு அல்லாஹ் இந்த உலகத்திலே எங்கள் மீது என்னென்ன அருள்களையும் ரஹ்மத்துக்களையும் பொழிய வேண்டுமோ அவற்றையெல்லாம் எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஆனால் மனிதனோ இன்று நன்றி கட்டவனாக, நன்றி மறந்தவனாக நடக்கின்றான் என்று சொல்லுகின்ற போது சகோதரர்களே, இதையெல்லாம் தந்துவிட்டு அல்லாஹ் பன்னிரண்டு மாதங்களிலே ஒரு மாதத்தை தந்து சொன்னான், இது உன்ன உனக்கு தரப்பட்டிருப்பது எதற்காக தெரியுமா? ரமலானுடைய மாதம் வருகின்றது என்று ஒவ்வொரு வருடமும் சொல்லுகின்றோம். ஏன் ரமலான் என்ற வார்த்தை வந்தது? சுட்டெரிக்கக்கூடியது, சுட்டு சாம்பலாக்கி விடக்கூடியது என்பதுதான் இந்த ரமலானுக்கு அர்த்தம். எனவே அந்த ஒரு மாதத்திலே எங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி, பாவங்களை எல்லாம் நீக்கி மனித புனிதர்களாக நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்காகத்தான் அல்லாஹ் அந்த ஒரு மாதத்தை தந்தான். எவன் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்க ஜிப்ரீல் அல்லாஹ்வுடைய தூதர் ஆமீன் சொன்னார்களே. எத்தனை நாசமானவர்கள் இந்த இடத்தில் இருக்கின்றோமோ, அல்லாஹ் எங்களை காப்பாற்ற வேண்டும். சகோதரர்களே, எங்களுடைய சமூகத்திலே அதிகமானோர் நோன்பு காலங்களிலே நோன்பு கிடையாது, பள்ளி வாயிலுக்கு வருவது கிடையாது, ஐந்து நேரம் தொழுகைக்கு கிடையாது, மைதானங்களிலும் அங்கும் இங்குமாக அலைந்து திரிகின்றார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் எங்கள் மீது புரிந்த இவ்வளவு அருள்களுக்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு கொடுக்கின்ற நன்றி கடனா சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது புரிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் இருக்கின்றது, இவற்றையெல்லாம் நீங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று கணக்கிட்டீர்கள் என்று சொன்னால் லா துஹ்சூஹா, அல்லாஹ் உங்கள் மீது புரிந்திருக்கக்கூடிய அருள்கள், அல்லாஹ் உங்கள் மீது புரிந்திருக்கக்கூடிய ரஹ்மத்துக்களை நீங்கள் ஒருபோதுமே மட்டிட்டு கொள்ள மாட்டீர்கள், கணக்கில் எடுத்துக் கொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான். இந்த தொழுகையின் மூலம் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், எவனுடைய தொழுகை மானக்கேடான விடயங்களையும் பாவமான காரியங்களிலிருந்தும் அந்த மனிதனை தடுக்கவில்லையோ அது தொழுகை இல்லை, அது உயிரோட்டமான தொழுகை இல்லை, அது அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுத தொழுகை இல்லை என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். எதற்காக? நீங்கள் தக்வா உடையவர்களாக இந்த உலகத்திலே நீங்கள் அல்லாஹுவை பயந்து எல்லா விடயங்களிலும் அல்லாஹ்வுடைய அச்சம் உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக ஜகாத்தை கடமையாக்கி இருக்கின்றான். ஏழைகளுடைய வரி, இந்த வரியை எதற்காக கடமையாக்கி இருக்கின்றான்? எங்களுடைய பணங்களிலே, பொருளாதாரங்களிலே, நகைகளிலே நாங்கள் தூய்மை அடைவதற்காக அல்லாஹ் இந்த ஜகாத்தை கடமையாக்கி இருக்கின்றான். ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான். எதற்காக? அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை தவிர வேறொன்றும் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எங்கள் எல்லோரிடத்திலும் ஒரு கேள்வி இருக்கின்றது. எங்கள் எல்லோரிடத்திலும் அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே நான்கு கேள்விகளை மஹ்ஷர் மைதானத்திலே கேட்க காத்துக் கொண்டிருக்கின்றான். உனக்கு நான் ஆரோக்கியத்தை தந்தேன், எனக்காக நீர் எதை செய்தாய்? உனக்கு நான் சிறந்த உடல் கட்டமைப்பை தந்தேன், எனக்காக நீர் எதை செய்தாய்? உனக்கு நான் இளமை பருவத்தை தந்தேன், எனக்காக நீர் எதை செய்தாய்? கல்வியை சுமந்திருந்தாய், சமூகத்திற்கு எதை நீ செய்தாய்? ஹராத்திலே விழுந்தாயா? அமானிதங்களை சுமந்திருந்தாய், சரியான முறையிலே நிறைவேற்றினாயா என்று அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே ஒவ்வொரு மனிதனிடத்திலும் கேள்வி கேட்க காத்து கொண்டிருக்கின்றான். நமது பிள்ளைகளை ஒழுக்கம் நிறைந்த பிள்ளைகளாக, பண்பாடுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வளர்ப்பது காலத்தின் கட்டாயம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார்கள், இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்று அந்த பெண் பிள்ளைகளை ஒழுக்க ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக பருவ வயதடை வயதை அடையும் வரைக்கும் வளர்த்த பெற்றாரும் நானும் சுவர்க்கத்திலே இவ்வாறு இருப்போம் என்று தன்னுடைய ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் அல்லாஹ்வுடைய தூதர் சேர்த்து காட்டினார்கள். ஒரு ரெண்டு பெண் பிள்ளைகளை பெற்று ஒழுக்கமாக வளர்த்து அவன் பருவ வயதடையும் வரைக்கும் வளர்த்து விட்டிருக்கின்றானே பெற்றார், அவரும் நானும் சுவர்க்கத்திலே இவ்வாறு இருப்போம். இன்று பெண் பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார்கள், ஆண் பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார்கள். பண்பாட்டு ரீதியாக பேச தெரியாது, ஒழுக்க ரீதியாக பேச தெரியாது, மானங்கள் மானங்கள் போகின்ற அளவுக்கு தாய் தந்தையர்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு பிள்ளைகள் நடந்து கொள்ளுகின்றார்கள் என்று சொன்னால், சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் ரமலான் மாதத்திலே முப்பது இருபத்தி ஒன்பது நாட்களும் நின்று வணங்கியதிலும் நாங்கள் தொழுத தொழுகைகளிலும் பிரயோசனம் இல்லாத தன்மை எப்போது தெரியுமா போகின்றது? எங்களுடைய நடத்தைகள் பிறழ்வு ஏற்படுகின்ற போது, நடத்தைகளிலே மாற்றங்கள் ஏற்படுகின்ற போது, நடத்தைகளிலே கெட்ட நடத்தைகள் வருகின்ற போது எங்களுக்கு அவப்பெயர் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் தந்தான். எத்தனை அனாதைகளை பராமரித்தோம், எத்தனை விதவைகளை பராமரித்தோம்? எத்தனை கல்விக்காக வேண்டி கஷ்டப்படுபவர்களுக்கு சல்லி அல்லது ஏதாவது கல்வி ரீதியாக உதவினோம்? நிரந்தரமான தர்மங்களை செய்திருக்கின்றோமா? எத்தனையோ பயான் நிகழ்ச்சிகளை கேட்கின்றோம், எத்தனையோ உபதேசங்களை கேட்கின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே அணுவளவேனும் வந்திருக்கின்றதா சகோதரர்களே? அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த சபையிலே இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இன்று மண்ணறையிலே, அடுத்த ரமலானிலே, அடுத்த ஹஜ்ஜி பெருநாளிலே இந்த சஃபிலே இருக்கக்கூடிய யார் அந்த மண்ணறைக்கு செல்லுவார்கள் என்பதை நாங்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். மனிதர்களோடு நல்ல முறையில் நடங்கள், மானங்களை போக்காதீர்கள், அநியாயம் செய்யாதீர்கள். ஒரு மனிதனுக்கு நாம் அநியாயம் செய்தால் அந்த மனிதனிடத்திலே சென்று நாம் மன்னிப்பு கேட்டு அந்த மனிதன் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். உறவுகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நாம் தான் சிலர் உறவுகளை பகைத்து வாழுகின்றோம். இது உன்னுடைய சாச்சா, இது உன்னுடைய சாட்சி, இது மாமி, இது மாமா, இது மச்சான் என்கின்ற உறவுகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். யார் உறவுகளை பகைத்து வாழுகின்றானோ அவன் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நரக வாயிலே இருந்து நரகத்தை பார்க்கிறார்கள். பார்க்கின்ற போது அங்கு அதிகமான பெண்களை பார்க்கிறார்கள். இன்னொரு அறிவிப்பிலே வருகின்றது, அங்கு பெருமை அடித்தவர்களை பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் அதிகமான பெண்கள் நரகத்திலே இருக்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், எடுத்ததற்கெல்லாம் திட்டுகின்றார்கள். அரிசிக்குள் நெல் இருந்தாலும் நாசமா போன நெல் என்கிறார்கள். பிள்ளைகளையும் திட்டுகிறார்கள். கிச்சனிலே ஏதாவது ஒரு பொருளை வைத்துவிட்டு அந்த பொருளை தேடிக்கொள்ள முடியாமல் திட்டுகிறார்கள். எடுத்ததற்கெல்லாம் திட்டுகின்றார்கள், எடுத்ததற்கெல்லாம் பிள்ளைகளை சபிக்கிறார்கள். எனவே இதன் காரணத்தினால் தான் இந்த பெண்கள் நரகத்திலே என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு இன்னொரு ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், நரகத்திலே அதிகமானோரை கண்டேன், இந்த உலகத்திலே பெருமை அடித்தவர்கள், தன்னுடைய பட்டம், பதவி, செல்வாக்கு, அந்தஸ்து, பொருளாதாரம் இவற்றையெல்லாம் வைத்து இந்த உலகத்திலே பெருமை கொண்டு வாழ்ந்தார்களே. லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிப்ர். எவனுடைய உள்ளத்திலே அணுப்பிரமாணம் அளவு பெருமை இருக்கின்றதோ அவன் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டான். சுவனம் அவனுக்கு ஹராம், சுவனம் தடை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல பண்பாடுகள், நல்ல ஒழுக்க விழுமியங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நாற்பது வயதிலே அவருக்கு நபி பட்டம் கிடைக்கின்றது. நாற்பது வயது வரைக்கும் அவருக்கு என்ன பேர்? அந்த ஜாகிலிய சமூகத்திலே என்ன பேர்? அல் அமீன், அஸ்ஸாதிக்.
உண்மையாளன், நம்பிக்கையாளன், அல்லாஹ்வுடைய தூதர் நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னரோ பின்னரோ ஒரு நாள் கூட பொய் சொல்லியது கிடையாது என்று இஸ்லாமிய வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் ஒழுக்கத்தை படிக்க வேண்டும், பண்பாட்டை படிக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் ஐந்து நேர தொழுகைகளில் ஈடுபட வேண்டும். பகுதி நேர வகுப்புகளுக்கு நாம் கொடுக்கின்ற மரியாதை, மதிப்பு இன்று தொழுகைக்கு இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், உங்களுடைய நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், தொழுகை நிலை நாட்டுங்கள், இபாதத்துக்களை புரியுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கல்வி அறிவை தருவான். கல்வி ஞானம் யாருக்கு சகோதரர்களே வரும்? மார்க்கத்தோடு இருப்பவனுக்கு என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் இந்த உலகத்திலே குறுகிய காலம் வாழ வந்தவர்கள். கொஞ்ச கால வாழ்க்கை, அழிவே இல்லாத முடிவே இல்லாத ஒரு நிரந்தரமான வாழ்வை நோக்கி செல்ல இருக்கின்றோம். எத்தனையோ பேர் எங்களுக்கு வீடுகளை கட்டி தந்தவர்கள் இன்று மண்ணறையிலே தென்னை மரங்களிலே காய்கள் பறித்து உண்கிறோம். மண்ணறையிலே வாகனங்களை வாங்கி தந்தவர்கள் மண்ணறையிலே. அவர்களுக்காக வேண்டி இந்த ரமலானிலே நாங்கள் கையேந்தி தனித்தனியாக துவா செய்திருக்கின்றோமா? சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, நாங்களும் நாளை மௌத்தாகின்ற போது இந்த சப்பிலே இருக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளை ஐந்து நேரம் தொழவில்லை என்றால், ஒழுக்கத்தை மீறி நடக்கின்றான் என்று சொன்னால் எங்களுக்கு அவனுடைய துவா வந்து சேருமா கபரறைக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு சாலிகான பிள்ளையை வளர்த்து விட்டு ஒரு தந்தையும் தாயும் மௌத்தாகிவிட்டால் அவன் கேட்கின்ற துவா அந்த கபரறைக்கு வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. அப்படிப்பட்ட சாலிகான பிள்ளைகளை, நல்ல பிள்ளைகளை, பண்பாடுடைய பிள்ளைகளை, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை உருவாக்குவதற்கு நாம் என்ன முன்மாதிரியை நடைமுறைப்படுத்துகிறோம்? நாம் தொழுகின்றோமா? நாம் ஓதுகின்றோமா? நாம் நல்ல முறையிலே நடக்கின்றோமா? அடுத்த மனிதனுடைய பேச்சுக்கள், அடுத்த மனிதனை பற்றி தவறான எண்ணங்கள், சிறிய பிள்ளையை வைத்துக் கொண்டு அடுத்த மனிதனுக்கு ஏசுகின்றோம், பேசுகின்றோம், அடுத்த மனிதனை பற்றி கழுவுகின்றோம். எங்களை பார்த்துத்தான் சகோதரர்களே எங்களுடைய பிள்ளைகளும் படிக்கப் போகிறார்கள். எந்த ஒரு மனிதனை பற்றியும் எந்த ஒரு பெண்ணும் எந்த ஒரு ஆணும் அவர் இல்லாத இடத்திலே பேசினால் அவர் மௌத்தாகியதற்கு பின்னால் அவருடைய இறைச்சியை மாமிசத்தை தின்பதற்கு சமம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே சகோதரர்களே, அதிகமாக மக்களை அதிகமாக மக்களை சுவனத்தில் நுழைவிக்கக்கூடியது எது என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், அத்தக்வா, இறைவனை அஞ்சிக்கொள், எல்லா விடயங்களிலும் அல்லாஹ்வை பயந்துகொள். வஹுஸ்னுல் ஹுல்க், இந்த உலகத்திலே ஒழுக்கமாக பண்பாடாக நல்ல முறையிலே நடந்து கொள் என்கின்ற வழிகாட்டலை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள் என்று சொன்னால், சகோதரர்களே, அதிகமானோர் நோன்பு காலங்களிலே தொழுதிருப்போம், கியாமுல்லைல் தொழுதிருப்போம், ஐந்து நேரம் பாங்கு சத்தம் கேட்டதும் பாங்கொலி கேட்டதும் தொழுதிருப்போம். அதே பயிற்சி எங்களுடைய இந்த பதினோரு மாதங்களில் வரவில்லை என்றால் நாங்கள் கொடுத்த கொடைகள், நாங்கள் தொழுத தொழுகைகள், நாங்கள் செய்த சேவைகள், இஸ்லாத்திற்காக நாங்கள் புரிந்தவைகள் எல்லாம் இந்த பெருநாள் தொழுகையோடு மண்ணோடு மண்ணாக இந்த மைதானத்திலே குழி தோண்டி புதைத்து விட்டு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையிலே முஸ்லிம் சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்கின்றோம். சுவர்க்கத்திலே நாங்கள் எல்லோரும் இதே முகத்தோடு ஒன்று கூடுவோமா இல்லையா என்பது எங்களுக்கு கேள்விக்குறி. எனவே சகோதரர்களே, எத்தனையோ பேர் எங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தீ ஈகை திருநாளிலே கையேந்தி துவா செய்யுங்கள். அவர்களுடைய கபரறைகளை சுவனத்தின் பூஞ்சோலையாக மாற்றுவதற்கு துவா செய்யுங்கள். சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, தாய்மார்களே, இந்த உலகத்திலே நாங்கள் கொஞ்ச காலம்தான் சகோதரர்களே வாழ இருக்கின்றோம். பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்த்தெடுங்கள், பண்பாடுடைய பிள்ளைகளாக வளர்த்தெடுங்கள், நல்ல பக்குவம் உள்ள பிள்ளைகளாக வளர்த்தெடுங்கள். கல்வியை சுமந்த கல்விமான்களை உருவாக்குங்கள். பொறாமை கொள்ளாதீர்கள், வஞ்சகம் கொள்ளாதீர்கள், போட்டி போடாதீர்கள். இந்த உலகத்திலே மௌத்தாகியதற்கு பின்னால் நான்கு பேர் நல்ல மனிதன் என்று சொன்னால் அந்த மனிதன் சுவர்க்கம் என்றார்களே அல்லாஹ்வுடைய தூதர். அந்த பட்டியலிலே வாருங்கள். எங்களுக்கு அல்லாஹ் மௌத்தாகியதற்கு பின்னாலும் இந்த சமுதாயம் கையேந்தி நல்லோரு மனிதன் மௌத்தாகி விட்டான் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளைகளையும் சமுதாயத்தையும் உருவாக்கி போட்டி போடாதீர்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்வோம். எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் இஹ்லாஸை எதிர்பார்ப்போம். நாங்கள் மௌத்தாயினத்துக்கு பின்னால இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களை யாரையும் பார்த்து இவர்தான் மிக சமூக துரோகி, விரோதி, கல்வியை நாசமாக்கியவன், மார்க்கத்தை நாசமாக்கியவன், பொருளாதாரத்தை சுரண்டி வாழ்ந்தவன், அடுத்த மனிதனுக்கு அநியாயம் செய்தவன் என்கின்ற கெட்ட பெயர் வரவிடாமல் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களில் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது என்பதை புரிந்து இந்த நன்னாளிலே உங்களுடைய பெற்றார்களுக்காக, உங்களை படிப்பித்த ஆசிரியர்களுக்காக, மௌலவிமார்களுக்காக, மூத்தோர்களுக்காக, நீங்கள் வசிக்கின்ற வீடுகளை கட்டித்தந்தவர்களுக்காக கையேந்தி துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர் வருகின்ற ரமலானிலே நாங்கள் உயிரோடு இருந்தால் சந்திப்போம். வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.